இருபத்தி அஞ்சில் இருக்கிறோம் இப்ப ஒரு பேசி முஸ்லிம்களிலே இருந்து இஸ்லாமிய விரோதிகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் இதற்கு நிச்சயமாக பதில் சொல்லித்தராக வேண்டும் அவர்கள் மனிதன் என்ற அடிப்படையில் செய்த காரியங்களை பின்பற்ற தேவையில்லை போக தேவையில்லை என்று சொல்லி எங்களுக்கும் பின்னால வாங்காண்டு எங்கட பயான கேட்க வச்சு இப்ப எங்க கொண்டு வந்து நிறுத்தாட்டினாங்க முகம்மா உடைய எல்லா காரியங்களையும் பின்பற்ற தேவையில்லை பகிரங்கமாக பேசுகிறார் மீடியாவில் பேசுகிறார் தெரியாத அப்பாவிகள் வீடியோவை பார்ப்பார்கள் சரிதான் முகமதுமாவும் மனக்கல்லையே அவர் மனிதர் தானே அதனால் அவருக்கும் பிழை போகலாம் மனிதன் என்ற அடிப்படையில் செய்த காரியங்களை நாங்கள் பின்பற்ற வேண்டிய தேவையில்லை இது ஒரு யூதன் பேசல்ல மார்க்கத்துக்கு விரோதமானவன் பேசல்ல இஸ்லாத்தில உள்ளே இருந்து கொண்டே போர்த்திக் கொண்டே முஸ்லிம் பூமாவை வழிகளுக்க புதிய புதிய குட்டி தஜார்கள் உருவாகிறார்கள் தெளிவான இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு பிதினா நடக்க இருக்கிறது அதுதான் உடையினா அது சாதாரண பொழியவைப்பான் சுவருக்கத்தை காட்டுவான் கொண்டு வருவான் அவன் செய்து காட்டுவான் ஈவானிலே குறையுள்ளவர்கள் அவனுக்கு பின்னால் போய்விடுவார்கள் இந்த பெரிய தெஜால் வர முன்னால் உலகத்திலே முப்பது தெச்சார்கள் தோன்றுவார்கள் என்று முகமது சல்பால சொன்னார்கள் குட்டி குட்டி வருவார்கள் தருவார்கள் என்ன சொல்லுவார்கள் சொல்லுவார்கள் அவர்கள் சொல்ற ஹதீச நீங்க கேள்வி மாட்டீங்க உங்களோட மூதாதையர்களும் சொல்லாத புதிய ஹதீஸ் சொல்லுவார் உங்களை வழி எடுப்பான் சங்கவரசன் எச்சரிந்தார்கள் முதலாவது இந்த வேலை உடைக்கப்பட்டதே சஹாபாக்களுக்கு பின்னால் போக வேண்டிய இல்லை அல்லாஹுடைய நல்லே ஒரான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சான்றிதழ் நீங்கள் சகாபாக்களுக்கு பின்னால போங்க உலகத்தில் அவர்கள் சுவருக்கத்துக்கு சான்றிதழ் கொடுக்கப்பட்டவர்கள் சங்கல்லா படைகள் வசம் மனாத்தி மனாத்தி எல்லாம் மனாத்தின் மதிர் சிறகு உங்களோட ஊரில் நிறைய இருக்கும் நிகழ பகுதி அளவில் புகழ் புகழ பேசுகிறது அவுலியா நிறைய பேசுகிற புகழ் மனாசி சஹாபா சஹாபாக்களுடைய புகழ் புகாரில தனிப்பாடமே இருக்குது வேறு வேறு கிரந்தங்களில் தனிப்பாடம் இருக்குது சகாம்பாக்களுடைய புலனை சொன்ன பாடல் சல்லம் அலை சல்லம் அந்த சகாக்களை பற்றி நிறைய சொல்லுகிறார்கள் ஒரு சஹாமி சொல்றார் நபியவர்கள் வனமை போன்று எங்களுக்கு சுக தொழுவிட்டார்கள் இந்த ஹதீஸ் நல்லா காவலிகள் யாராலையும் மறுக்க முடியாத ஹதீஸ் கருத்து வேற்றுமை பேசப்படாத ஹதீஸ் எல்லோரும் அங்கீகரிக்கக்கூடிய ஹதீஸ் சல்லதாரஸ் ஒரு நாள் சுபக தொழில்விட்டார்கள் வடமை போன்று நாங்கள் அதற்கு ரசூவாகி சல்லதாரஸ் அவர்களுக்கு பின்னால் சுபக தொழுந்தோம் நபி அவர்கள் எங்களின் பக்கம் முன்னோக்கினார்கள் ஒரு பயான் செய்தார்கள் பதிலாம் மிகவும் அழுத்தம் நிறைந்த கருந்துகள் நிறைந்த மிக உருக்கமான ஒரு பயான் அந்த பயான சுப்தி நாங்கள் கேட்டோம் மின்கள் குரு என்னோட உள்ளம் எல்லாம் நடுவிஜி மின்ஹல் மின்கல் வயூர் கண்கள் கண்ணீரை வடித்தன கண்ணால் கண்ணீர் கொட்டியதே முடியாமல் நாட சகாபாக்கள் சொல்றாங்க ராவி சொல்றார் அந்த सहाबी சொல்றார் பொறுக்க முடியாமல் நபியிடத்திலே கேட்டோம் யா ரசூலுல்லாஹ் கஅன்ஹா 무வद्द இது பிரியாவிடை விடை பயானோடு இருக்குதே உங்களுடைய கடைசி பயானை போன்று இருக்குதே அவர உருக்கமா இருக்கிறதே அந்த பயானில் செல்லவாடி செல்லம் சொன்னார்கள் என்னுடைய அருமை தோழர்களே என்னுடைய வபாத்துக்கு பின்னால் பாதி எனக்கு பின்னால் என்னுடைய மூத்துக்கு பின்னால் நீங்கள் உலகத்திலே வாழ்ந்து வாழ்வீர்கள் அந்த வாழ்க்கையில் பசையரா எஸ்திலாசன் கசீரா மாருக்கத்தில் அதிகமான கருத்து வேற்றுமைகளை பார்ப்பீர்கள் மாருக்கத்திலே கருத்து முரணான காரியங்களை பார்ப்பீர்கள் இஸ்திலாஃபான நிறைய விஷயங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் கொண்டு சுண்ணதி கருந்து ஏற்பட்டால் பல கருத்துகள் சொல்லப்பட்டால் என்னுடைய சுண்ணாவை நீங்கள் பட்டு பிடியுங்கள் விஷயங்கள் அடங்கும் நபியுடைய சொல் செயல் அங்கீகாரம் முகம்மா சிவத்துகள் இருக்கிறதா என்று வாருங்கள் என்னுடைய செயல் இருக்கிறதா என்று வாருங்கள் என்னுடைய அங்கீகாரம் இருக்கிறதா என்று பாருங்கள் இதோடு என்னுடைய நானு ஹலீஃபாக்கள் எப்படியான ஹலீஃபா நேர் வழி பெற்ற ஹலீபாக்கள் நேர்வழிக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய நான்கு ஹலீஃபாக்களுடைய சுண்ணாக்களையும் பின்பற்றுங்கள் இந்த ஹதீசுக்கு உலமாக்கள் நிறைய எழுதுவார்கள் நிறைய எழுதுவார்கள் உலமாக்களுக்கு தெரியும் இந்த ஹதீஸுடைய சர எப்படி வருகிறது என்று தெரியும் உலமாக்களுக்கு நபியுடைய வார்த்தைக்கும் சுண்ணா என்றார்கள் நாலு ஹலீஃபாக்களுடைய செயலுக்கும் சுண்ணா என்றார்கள் அதுக்கு விதாக்கன்று சாயமடிக்கல்ல முகமது ரசூலுல்லாத விட்டுட்டு பேசல்ல என்னுடைய சுண்ணத்தைப் பற்று பிடியுங்கள் வசுண்ணத்தில் ராசிதீன் அல்ம திகீன் நேர் பெற்ற என்னுடைய ஹலீஃபாக்களுடைய சுண்ணாக்களையும் பின்பற்றுங்கள் யானவர்கள் செய்தினர் அபுவக்கள் செய்தினர் அபுவர்கள் அதரத் கிருஷ்ணா அதத் அலி ரவி அனுபம் இவர்களுடைய வாழ்க்கையில் செய்ததும் சுன்னா அதையும் பின்பற்றுங்கள்

வழி பெற்றவர்கள் இவர்கள் தான் உண்மத்துடைய பேரொழி இவர்களுக்கு பின்னால் அவர்களுடைய சுண்ணாக்களை பின்பற்றுங்கள் விட தெளிவான ஒரு ஹதீஸ் தேவையில்லை ஆனால் உண்மத்தை விட்டும் சகாபாக்களை பிரிச்சுவதற்கு முஸ்லீம்களில் இருந்தே யூதர்கள் ஒரு கூட்டத்தை உருவாக்கினார்கள் அந்த யூத கை கூலிகளில் இருந்து ஒருவன் பேசுகிறான் நேற்று ஒன்னா பேசுகிறான் இது பொது இடமே மிம்பரே அதனால பேர சொல்ல தேவையில்லை நபியுடைய செயல்கள் அனைத்தையும் பின்பற்ற தேவையில்லை தெளிவாக பேசுகிறான் எங்கள குழந்தைகளுடைய எதிர்காலம் எங்க போக போகுது எங்கள வாலிபர்கள் எதனை பின்பற்றப் போகிறார்கள் ஒரு ஆயத் போதும் ஒரு ஆயத் போதும் லக்ஹது கான் அல கு ரசூமில்லா குஸ் வதுன் ஹசனா நபியுடைய ரசூலுலாவுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு முன்மாதிரி மாதிரி நீங்கள் எச்சி திரும்ப வேண்டுமாது ரசூலுலாவை தான் செய்ய வேண்டும் உறங்க வேண்டுமா எழுங்க வேண்டுமா டொய்லெட் போக வேண்டுமா டொய்லெட்டிலே உட்கார வேண்டுமா எங்களோட எல்லா காரியங்களும் அல்வாவுடைய ரசூலிலே உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறதே என்றால் எல்லா காரியங்களுக்கும் முன்மாதிரி இது ஒரு புதுதமான விஷயம் அல்ல இப்படி மக்கள் உருவாகுவாங்க இதை விடவும் பேசக்கூடியவர்கள் உருவாகுவார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே ஈவானை பாதுகாக்க வேண்டிய 민업베리오를 테레비에 흉내